அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் அடுத்த தொண்ணூறு நாட்கள் எப்படி அமைகிறது, எடுத்த காரியம் அனைத்திலும் வெற்றி என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது முழு சுபகிரகம் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் இந்த தொண்ணூறு நாட்களில் மிகவும் வலுவாக ஜென்மத்திலும் மிக வலுவாக இறுதியில் உச்சபலம் பெற்று தனஸ்தானத்திலும் அதிசார பயிற்சியாக நுழைகிறாருங்க. எனவே ஜென்ம ராசியில் பாதிக்கு மேல் கடக்கக்கூடிய இந்த தூர தருணத்துல மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளை நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். அடிக்கடி ஏற்பட்டு வந்த ஆரோக்கிய தொல்லைகள் விலகும், வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வருவதோடு தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் எதிர்பார்க்கக்கூடிய திருமணம், புத்திரபாகியம் போன்றவை புத்திரக்காரகரின் அமைப்பால் மிக சிறப்பாக கிடைப்பதற்கான யோகம் உண்டு. தொழிலை முன்னேற்ற பாதையில் பயணிக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சாதனைகளை இந்த தருணத்தில் சிறப்பாக மேற்கொள்ள முடியும். மனக்கசப்புகள் விலகி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றம் நிறைவாக கிடைக்கிறது. குரு பகவான் தனது சுப பார்வையை பல்வேறு இடங்களில் வலுப்படுத்துவதால் கடன் சார்ந்த நெருக்கடிகள், ஆரோக்கிய தொல்லைகள் உள்ளிட்ட பல சிரமங்கள் விலகக்கூடிய அற்புதமான தருணமாகவும் அமைகிறது. அது மட்டுமல்லாது குரு பகவான் இந்த தருணத்தில் உங்களுடைய பெயரில் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். இந்த தருணத்தில் குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே ஒற்றுமை பிறக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது. எந்த பணியை மேற்கொண்டாலும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்யக்கூடிய ஆற்றல் இந்த தருணத்தில் உங்களுக்கு மிகவும் வலுவாக கிடைக்கிறது. இல்லம் தேடி வருமான உயர்வுக்கான நல்ல வாய்ப்புகள் உங்களை நோக்கி வரப்போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய முயற்சியில் மிகப்பெரிய அளவிலான வெற்றி கிடைக்கும். இந்த தருணத்தில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான முன்னேற்றத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய வகையில் பல சங்கடங்கள் மறைவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைக்கிறது. உத்தியோகம், தொழில் ரீதியான கெடுபிடிகள் விலகி முன்னேற்ற பாதையில் பயணிப்பதற்கான சந்தர்ப்பம் நிறைவாக கிடைக்கிறது. மேலும் இந்த தருணத்தை மிதுன ராசிக்காரர்கள் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக இந்த வேளையில் மிதுன ராசிக்காரர்கள் வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள அஷ்டலட்சுமி ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். அருகாமையில் உள்ள அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்வதால் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகள் உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி நிச்சயமாக வரும் என்பதில் சந்தேகமே இல்லை.